K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒம்பளச்சேரி ஜல்லிக்கட்டுக்காகிற மாதிரி ஒரு காலக்கண்ணுங்க. மயிலக்கண்ணு, காலக்கண்ணு, காங்கேயம் கண்ணுங்க. மயிலக்கண்ணு, கிடாரி கண்ணு. ஒரு ஒம்பது மாதம் சினை நிறைவான நல்ல அதிக கறவை கறக்கக்கூடிய காங்கேயம் மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடு, பழைய டைப்பான மாடுங்க. மயில மாடு வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவுக்கு அதுவோ ஒரு காரி கிடாரிங்க. வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முதல் விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. ஒரு காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல ரட்டத்து அமைப்புங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி இருக்கும். கைகால் ஊக்கம் இருக்குங்க. நல்ல ரட்டநாடி உடம்புல அழகு லட்சணத்தில் சிறந்த கன்று. அதே மாதிரி நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி கிடையாது, குறைப்பழுது கிடையாது. அழகு லட்சணத்தில் நல்ல தரமான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. மற்றபடி நல்லா உங்களுக்கு எலும்பு கணத்தில் ரட்டத்தை அமைப்பில் சுழி சுத்தமாக பயிர் கொம்பில் வாழை இறக்கத்தோட நல்லா பொறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கைப்பழக்கத்தில் நல்ல கைப்பழக்கமாக இருந்த கன்றுங்க. கண்ணுக்கு வயது ஏழு மாதம்ங்க. நல்லா ரட்டத்தை அமைப்பு இருக்கும். நல்ல குணவனத்தில் இருக்குது. கண்ணுக்குட்டியிலேருந்தே தரமாக நல்ல குணவனத்தில் வாங்கி வளர்த்து விரும்புகிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணுக்கு ஏழு மாதம், குறைப்பழுது கிடையாது, கழுப்பு சுழி கிடையாது, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டோட கன்று, கிடாரி கன்று. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு வாங்கிட்டு நல்லா தெளிவாக பார்த்து யோசனை பண்ணி முடிவு பண்ண பிறகு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொ பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் அப்படிங்கிறது கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா கா பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பேருந்து நிலையத்துக்கு எப்படி வரதுன்னு கேட்டுட்டு தெளிவாக வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதியை நம்மளே செஞ்சு கொடுத்துட்றோம். கன்று நல்லா அழகு லட்சணத்துலேங்க, நல்லா விளையாட்டுத்தனமான கன்று, நல்லா கைப்பாங்க அந்த கன்றுங்க. கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்ல தரமான மாடாக வந்து சேருங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதம் சினைங்க. ஈனக்கூடிய மாடு வந்து ஈத்து வந்து பார்த்திங்கன்னா நாலாவது கன்றுங்க. நல்ல கால் கருப்பு, பழைய டைப்பான மயிலை மாடுங்க. மடிகாம்பு சுத்தம், ஓர்சல், அதே மாதிரி கைகால் சுத்தம்ங்க, தோல் சுத்தம், நைஸு. மடி வந்து பார்த்திங்கன்னா நல்ல படர் மடியாக வருங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் வந்து தான் கன்று போடுங்க. மாடு கன்று போட்டாலும் எந்த தொந்தரவு இருக்காது. சினை மாடு அப்படிங்கிறத நீங்கள் யோசனை பண்ண வேண்டியதில்லை. இந்த ஜாதி மாடுல வந்து பார்த்திங்கன்னா அந்த காங்கேய மாட்டில் இது ஒரு டைப்பான மாடுங்க. என்னென்னா உங்களுக்கு அந்த கறவை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பழைய வர்க்க மாடுகளுங்க. நல்ல எலும்பு கணம் இருக்குது. ரெட்டநாடி உடம்பு, ரெட்டை கைகால் ஊக்கம், நல்ல திமிழ் அமைப்பும் நல்லா இருக்குங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா சிந்து மாட்டுக்கு மடி எப்படி வருமோ அந்தளவுக்கு மடி வந்து தான் மாடு கன்று போடுங்க. நல்லா மடிகாம்பு சுத்தம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். என்னென்னா ஒரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து ஆயிடுச்சுங்க. நம்ம போட்டால் நாலாவது ஈத்து. இதெல்லாம் வந்து பால் கறக்கிறதுக்கு நல்லா அனுபவமாக நிற்க தெரிஞ்ச மாடுங்க. ஒரு சிலர் வந்து ரெண்டு பல் நாலு பல்லில் கேட்குறீங்க. அது வந்து ஒரு ரெண்டு பல் நாலு பல் அப்படிங்கிறது ஒரு மோகமாக தவிர அதை பல் சேர்ந்துட்டா மாடு வாங்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஒரு சிலர் வந்து ரெண்டு பல் நாலு பல்லில் வேணும், கடைசியில் ஆறு பல்லாக வேணும் அப்படிம்பாங்க. அந்த ரெண்டு பல் நாலு பல் ஆறு பல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலை இது இல்லைன்னா ரெண்டாம் நீத்தாக இருக்கும், கறவைக்கு தொந்தரவு பண்ணலாம். அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி கறக்கறதுக்கு தெரியணும். இந்த மாதிரி ஈத்து மாடெல்லாம் வாங்கிட்டிங்கன்னா எந்த தொந்தரவும் இருக்காது. காலையில் எந்திரிச்சோமா ரெண்டு மூணு லிட்டர் பால் கறந்தோமா, சாயந்தரம் மூணு லிட்டர் பால் ரெண்டரை லிட்டர் பால் கறந்தோமா, கன்றுக்குட்டி விட்டு நல்லா வளர்த்தணுமா அப்படின்ட்டு தொந்தரவு இல்லாமல் இருக்கலாங்க. ஏன்னா இந்த மாதிரி மாடுகள் ரெண்டு ஈத்து மூணு ஈத்தில் ஒரு பக்கம் கறந்துருக்கு. பால் கறக்கிற நேரத்துக்கு என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது மாட்டுக்கு நல்லா தெரியும். புதுசாக மாடு வாங்கி நீங்கள் பால் கறக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த காங்கேயம் மாட்டில் இந்த இன்றைக்கி நம்ம போட்டிருக்கிற மாடு நூறு சதவீதம் வாங்கலாங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். காங்கேயம் கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும். ஒரு நாளைக்கு ஒரு ஆறு லிட்டர் பாலுங்கிறத சாதாரணமாக எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்லா தெளிவாக கறக்கக்கூடிய மாடுங்க. தெரிஞ்ச இடத்துல கறந்துட்டு இருந்த மாடு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது, எந்த கழிப்பு சுழியும் கிடையாது. இன்னொரு பாஞ்சு நாளில் கன்று போட்டுக்குங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க மூணாவது விற்பனை பகுதியில் மயிலக்கண்ணுங்க. நல்ல ஃபோர்ஸு படபடப்பு, நல்ல கொம்பு தலையில் கால் கருப்போடைங்க, நல்லா சுழி சுத்தமாக நல்லா திமுழமை போட்டிருக்கக்கூடிய கன்று. கைகால் ஊக்கமுங்க. பின்மாட்டில் நல்ல பின்மாட்டில் டாப் குவாலிட்டியான பின்மாட்டில் இருக்கக்கூடிய கன்றுங்க. சிறுங்கடவு, அடிவேறு தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லைங்க. மற்றபடி தோல் நைஸ், நல்ல தோல் நைஸுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பாக இருக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சு பார்க்குறதுக்கு முகம் வந்து பார்த்திங்கன்னா சுருக்குன்னு இருக்கக்கூடிய அளவுக்கு தெளிவான முகமைப்போடு இருக்குதுங்க. இன்னும் காய் அடிச்சு விட்டோம்னா மாடு வந்து நல்லா ஃபிட்னஸ் ஆகி வரையில் கண்ணு தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. குழாம்புனாலும் தெளிவாக கருப்பட்டி சுற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குது. வாழர்க்கம் தெளிவாக இருக்குது. கண்ணாமொழி இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் வண்டியிலேருந்து வந்ததுங்க. மதியானம் ஏற்றுனது இப்போ தான் கொண்டாந்து இறக்கி அப்படியே வீடியோ எடுத்துருக்குறோம். கொஞ்சம் வட வடன்னு தெரியும், ஆனால் கண்ணு நல்ல பெருவட்டு கண்ணாக இருக்குதுங்க. தோல் நைஸு, அருமையான தோல் நைஸ். விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர மாதிரி இருந்தாலும் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வாங்க. ஃபோன் மூலிமா புக் பண்ணுற மாதிரி இருந்தனால் விலை பேசி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறத அட்வான்ஸ் பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் எப்போ அனுப்பிச்சு சொன்னாலும் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். நீங்கள் வண்டி அனுப்பிச்சி விட்டிங்கனாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம், ஏற்றி விட்டுறோமுங்க. இல்லை தனியாக வண்டி அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் உடனே அனுப்பிச்சி விட்டுறலாங்க. கன்று உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு பதினொன்றரை புடி வருங்க. சுழி சுத்தம், மாடு நல்லா பெருவிட்டு காயடிக்கிற கண்டிஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்தோம் அல்லது ஃபோன் மூலிமா புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். வயிறு நம்பாமல் இருக்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழி விழுந்த மாதிரி தெரியுங்க. மற்றபடி கால் கருப்போட நெத்திக்குழி கொம்பு தலையில் எல்லா குவாலிட்டி இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. நேரில் பார்க்க ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறத விட இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நேரில் பார்க்குறதுக்கு இன்னுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோவில் நாலாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க சுழி சுத்தமான நல்ல உம்பளச்சேரி மாட்டுக்கு உம்பளச்சேரி காளைக்கணை சேர்க்கப்பட்டு பிறந்த ஒரு உம்பளச்சேரி கன்று, காளை கன்றுங்க. நல்ல கலர் பேட்சுங்க. துடிப்பு நல்ல துடி துடிப்பாக இருக்குது. கைகால் சுத்தம் இருக்குதுங்க. மற்றபடி கண்ணில் எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த கலர்ஃபுல்லான பேட்ச் இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நம்ம குட்டை மாடாக வாங்கிட்டு வந்து அதுக்கு பிறந்த நம்ம கறவை மாடாக கொடுத்துருந்தோமுங்க. அந்த கறவை மாடு இன்றைக்கி எட்டு மாதம் கறந்துருக்குது. அதோட கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையாக அழகாக நல்ல கொழுவாக கொழு கொழுன்னு வளர்த்தி கொடுத்துருக்குறாங்க. நம்ம பகுதியிலேயே இருந்த மாடு தானுங்க. நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குதுங்க. கண்ணுக்கு எட்டு மாதம், சுழி சுத்தம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பூவால், நாலு கால் வெள்ளைங்க. அதே மாதிரி இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரிக்கு உண்டான கலர், நடுத்தலை சுட்டி எல்லா சுத்தம் வரக்கூடிய கண்ணுங்க. ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிறதுக்கு வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வாங்கலாம். மாடு கன்று சேர்ந்து நிற்கிற மாதிரி ஃபோட்டோக்கள் வேணாலும் உங்களுக்கு அனுப்பிச்சி கொடுக்குறோம். உம்பளச்சேரி மாட்டோட கன்று தானே அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டானது அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு எந்த வித குறைபழுது கழிப்பு சுழியும் இல்லாத கன்று, கலர்ஃபுல்லான கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊருக்கும் இருக்குது. நாளைக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, காரைக்குடி இந்த பக்கமெல்லாம் வந்து ஜாயிண்ட் வாடகை இருக்குதுங்க. மதுரை வரைக்கும் இருக்குது. வேணுனாலும் இந்த கண்ணை பண்ணி பார்த்து புக் பண்ணிங்கனாலும் நாளைக்கே டெலிவரி கொடுக்க உண்டான வாங்க வாகன வசதியும் இருக்குதுங்க. இல்லைனாலும் ரெண்டு நாள் ஒரு நாள் வச்சுருந்து தெளிவாக நம்ம பாதுகாப்பான வாகன வசதி கொடுத்துட்றோம். கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். சந்தை மதிப்பு அப்படிங்கிற அளவுக்கு தான் நம்ம சொல்லிக்கிறோம். பெருசாக விலை சொல்லலைங்க, கரெக்டான விலை தான் சொல்லிக்கிறோம். வீடியோ பதிவில் அஞ்சாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. நல்லா டாப் குவாலிட்டியான கன்றுங்க. காங்கேயம் கன்று, காரி கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அழகு லட்சணத்தில் நாளைக்கு ஒரு சோ குவாலிட்டியான மாடாக வந்து சேரணும் அப்படின்னு இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுக்கலாமுங்க. நல்லா இருந்த அடையில் கைகால் ஊக்கத்தோட சிறுங்கடவுல கொம்பு தலையில் டாப் குவாலிட்டியான முகத்துலைங்க. கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழியில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் காரி கன்று இந்த மாதிரி கன்று அப்படிங்கிறது இன்றைக்கி வந்திருக்குது. நல்ல தெளிவான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. அழகு லட்சணம் நல்ல அழகு லட்சணத்தில் இருக்கும். இருக்க வேண்டிய சுழி தெளிவாக இருக்குது. எல்லா சுழி ஒவ்வொரு சுழி இருக்குங்க. சிறுங்கடவுல அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்ல வாழ இருக்கத்தோட பின்மாட்டில் நல்லா சன்னமாக இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கிடாரி. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. அதே மாதிரி எந்த மாடு எந்த கன்னாக இருந்தாலும் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ஒரு நூல் பெருசாகவும் தெரியுங்க, சிறுசாகவும் தெரியும். அதை நம்ம தான் மேனேஜ் பண்ணிக்கணும். இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான கன்னாக வந்து சேருங்க. நல்ல காளைக்கிணம் சேர்க்கப்பட்டு பிறந்த கன்று. இதுக்கு நாளைக்கு நம்ம தெளிவான காளைக்கிணம் சேர்க்கப்பட்டு கன்று இருக்கும்னு ஆசைப்பட்டாலும் இந்த கண்ணெல்லாம் தெளிவாக கன்று போடுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க.
நேரில் தான் வரோம்னாலும் தாராளமாக அட்ரஸை வாங்கிட்டு நேரில் வாங்க. நீங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் வாங்காட்டியும் பேருந்து பேருந்து மூலிமா வந்தீங்கனாலும் திருப்பி பேருந்து நிலையத்தில் ஏற்றி விட வரைக்கும் பேருந்தில் ஏற்றி விட வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோம். நேரில் வர்றவங்க முன்கூட்டியே வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வந்தீங்கன்னா ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. கறவை மாடு கறந்து பார்க்க வர மாதிரி இருந்ததுனால் முன்கூட்டியே சொல்லிடுங்க, நம்ம பால் கறக்காமல் வச்சுருக்கணும். இல்லை மாடுகள் கன்றுகள் நேரமே நீங்களே டெலிவரி எடுத்துகிட்டு போகிற வர மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அதுக்கு டைம் இல்லை, முன்ன பின்ன அனுசரித்து நம்ம ஏற்றி விட்டுக்கலாம். இந்த பதிவில் போட்டிருக்கக்கூடிய எந்த மாடு கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு மேலே பல்லடத்துலேயே தான் இன்றைக்கி போட்டிருக்க பதிவு எல்லாமே இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நாளைக்கு காலையில் நேரில் வர மாதிரி இருந்தாலும் வாங்க. நன்றி, வணக்கம்.